சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ராஜேஷ் உடல்நலக்குறைவால் இன்று மறைந்தார். அவர் குறித்த சிறப்பு பதிவே இது.
பனி விழும் பூநிலவில் பாவை போல் கண்.
நடிகர் ராஜேஷ் 20 டிசம்பர் 1949 தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடியில் பிறந்தார். இவர் முதன் முதலில் 1974 வெளிவந்த அவளொரு தொடர்கதை படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் வந்தார்.
குழாயில 4 நாளா தண்ணி வரல.
தெருவை கூட ஒரு வாரமா கூட்டவே இல்ல.
மனு கொடுக்குறோம், இந்த வீட்டு குடும்ப தலைவர் பேர் என்னங்க?
கையெழுத்து போடணும்.
இவர் கதாநாயகனாக நடித்த kanni paruvathile படத்தில் வடிவுக்கரசியோடு இணைந்து நடித்திருப்பார்.
ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரரைச்ச.
antha 7 naatkal, சிறை போன்ற திரைப்படங்களில் ராஜேஷ் ஏற்றிருந்த கதாபாத்திரம் ரசிகர்களால் வெகுவாக ரசிக்கப்பட்டது.
உன் பக்கத்துணை இருப்பேன் என் ஜென்மம்.
இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரின் இயக்கத்தில் achamillai achamilai என்ற படத்தில் ராஜேஷ் சரிதாவோடு இணைந்து நடித்திருப்பார்.
ஆவாரம்பூ ஆறேழு நாளா நாம் போகும் பா.
நடிகர், எழுத்தாளர், தொழிலதிபர், குரல் கொடுக்கும் கலைஞர் போன்ற பல்வேறு முகங்கள் கொண்ட ராஜேஷ் தனது 40வது வயதிலேயே தனக்கு கல்லறை கட்டிக்கொண்டார். அன்பர்கள் சார்பாக அவருக்கு ஆழ்ந்த நினைவேந்தல்கள்.
எங்க போனாலும் நிழல் போகும் தன்னோட.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.